மணி எத்தனை?
நைன்ஸ் ப்ரோ சொன்னா கரெக்டா இருக்கும்.
மணி எத்தனை?
பாய் ப்ரோ அப்படின்னு இருக்காங்க.
மணி எத்தனை?
Thank you Bala சிஸ்யூ பாய். கா சேனல் வச்சிருக்காங்களா செல்வ பாலா?
மணி எத்தனை?
சேனல் மணி எத்தனை? வீட்டுக்குள்ள போய் பாடுறா.
நீ பாரு அங்க.
இங்க எப்படி? ஆ ஃபோன்ல பார்க்க சொ- மணி அஞ்சு இருபத்தி ஒன்பது, அஞ்சரை. ஆ
ஆறு ஆறு இந்த ஆறு மூணுக்கு இந்த கல்லு.
அப்பா நல்லா காத்து வருதுப்பா. சங்கரி சாப்பிட்டாச்சா? வாங்க மஞ்சக்கா. கமெண்ட்ஸ் டெலீட் பண்ண சொன்னீங்களே, அவசரமா சேவ் பண்ணிட்டு டெலீட் பண்ணிட்டேன். அப்ப நீ செகண்ட் ஆப்பை ஃபர்ஸ்ட் ஆப் போட்டு ஃபர்ஸ்ட் ஆப்பை செகண்ட் ஆப் போட்டு வச்சிருக்க. சரி சரி, நான் உனக்கு அப்புறமா அனுப்பி விடுறேன். பழைய ஷார்ட்ஸ் இதுலையாவது போய் ஃபுல்லாவே அனுப்பி விடுறேன். சரியா? சேவ் பண்ணிட்டு டெலீட் பண்ணிடு. சங்கரி சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேங்கா மஞ்சக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு ஒரு கமெண்ட்ல அனுப்புறேன் சிஸ், நான் சேவ் பண்ண நம்பர். அனுப்பு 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 அனுப்புமா தங்கச்சி, கண்டிப்பா பாக்குறேன். அவங்க சேனல் இல்ல, சும்மா நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க பாசம். ஓ ஓகே ஓகேப்பா. உனக்கு தெரிஞ்சவங்களா? உனக்கு தெரிஞ்சவங்களா? இல்ல நம்ம லைவ் வருதுல, அது எப்படி வந்தாங்கன்னு தெரியலையே. நீ வந்ததுனால உங்களுக்கு லைவ் காட்டியிருக்கும் போல. Anyways thank you for Selva Bala. Selva Bala செலவு பாலான்னு சொல்லி உன் பேர் கோமதிங்கிறதே மறந்து போயிரு. ஆ டிடுன் டிடுன் டிடுன். ஆ செகண்ட் கீர் போடுங்க மஞ்சக்கா. நீங்க கார் ஓட்டுனது சூப்பர் மஞ்சக்கா, நான் பார்த்தேன். கார் சூப்பரா ஓட்டுறீங்க மஞ்சக்கா. ஊருக்கு வந்தா என்னை ஒரு ரவுண்டு கூட்டு போறீங்க. கார் எனக்கு பிடிக்காது, பைக்கில் தான் போவேன். ஏன்னா கார்ல எங்கேயுமே அவர் கூட போக மாட்டேன். எனக்கு கார் ஒத்துக்கிற வாந்தி வரும். இருந்தாலும் நீங்க நம்ம ஊருக்குள்ள ஒரு ரவுண்டு காருக்குள்ள போறோம். எங்கே வீராளியம்மன் கோயில் சுத்தி, போலீஸ் ஸ்டேஷன் சுத்தி, கடத்தரு வழியை சுத்தி ஒரு ரவுண்டு பஸ்ஸார் வழியே போய் நம்ம வீட்டு க நம்ம ஊர் களத்துல நின்று கார்ல இருந்து இறங்கி போறோம். ஆமா. ம் ம் செல்வ கோமதி. ஆஹ் செல்வ கோமதி தெரியும் எனக்கு. அதான் எல்லாரும் கிங். நானும் இது போல லைவ்ல தான் தெரியும். ஓ ஓகே ஓகே செல்வபாலா, சரி சரி பரவாயில்ல. அண்ணனுக்கு நன்றிகள் சொன்னேன்னு சொல்லு. ஆமா நான் வாரது நல்லா அவங்களுக்கு ஸ்க்ரோல் பண்ணும் போது காமிச்சிருக்கும். ஆமாம்மா, ஸ்க்ரோல்னா இப்படி மேல தள்ளும்போது. ஆ சரிடா. ஆமா மஞ்சக்கா காணுமே, திருச்சி போயிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா மஞ்சக்கா? நீங்க மஞ்சக்காவுங்கிறவங்க செலவுபாலா நான் சின்ன பிள்ளையில இருந்து தெரியும். அக்கா சகப்பா இருப்பாங்க, அலத்தியா இருப்பாங்க. குஷ்பு பார்த்தா மஞ்சக்காவை பார்க்க வேண்டாம். சாப்பிட்டேன்ப்பா. என்ன சமையல்? கண்டிப்பா கூட்டிட்டு போறேன்ப்பா. நன்றிப்பா. ஆமா மஞ்சக்கா, நம்ம தெருவுக்குள்ள. ஆனா எனக்கு வந்து நேரத்துல அடி போன் போடுவ, போன் பண்ணிட்டான்.
சும்மா இருக்கும்போது ஃபோன் போட மாட்டாளுக, இந்த லைவ்ல இருக்கும்போதே ஃபோன் போடுவாளுக. எங்கடா போற? கையோட தெரிச்சு விட்றேன். நாம் எல்லோரும் தமிழர்கள். உலகத்தில் பழமை வாய்ந்த மொழி தமிழ் மொழி. தமிழுக்கு முன்னுரிமை கொடுங்கள். கமெண்டுகள் தமிழில் வந்தால் மிகவும் அருமையாக இருக்கும். நான் பிஜிலி. பிஜிலி என்னை வந்து கமெண்ட் எல்லாரும் தமிழில் போடுங்கிறாரு. நானே அதை தான் சொல்கிறேன், தமிழ்லே அச்சோ தமிழில் போடுங்க அப்படின்ட்டு. லைக் போட்டாச்சு, நன்றி மஞ்சக்கா. மாமியார் காலிங் is cut பண்ணி விட்டேன், பேசிட்டு வரேன். கொழுந்தன் இருக்கான், அதான் என்ன சமைச்சேன் கேட்க இருப்பாங்க. கொழுந்தன் இருக்கான், அதான் என்ன சமைச்சேன்னு கேட்க பண்ணி. ஓகே ஓகேப்பா, போயிட்டு வா போயிட்டு வா செல்வபாலா, சந்தோஷம். வேலையை பாருங்க, நானும் லைவை முடிச்சுக்கிறேன். டைம் ஆச்சு, இன்னும் ஒரு பத்து நிமிஷம். மணி ஐம்பத்தோரு நிமிஷம் பேசிட்டேன். ஐம்பத்தோரு நிமிஷம் பேசியிருக்கேன்ப்பா, எனக்கே டைம் போனதே தெரில. சரி, லைவை முடிச்சுக்கிருவோமா? மஞ்சக்கா, செலவு பாலா, பிஜிலினே எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. பையனுக்கு நல்லா சமைச்சு போடணும் தெரியணும். ஓ, எல்லார் மாமியாருக்கும் அதுதான்ப்பா கவலை. மகன் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு சமைச்சு போடணுங்கிறது தான் மாமியார் கவலை. நம்ம அம்மாவோட கமலை கவலை என்ன? நம்ம பிள்ளைய ஜாலியாக சந்தோஷமாக வளர்த்துட்டோம், அங்கே நம்ம போகிற வீட்லேயும் மாமியார் வீட்டில் போய் சந்தோஷமாக இருக்கட்டும்னு நினைப்பாங்க. ஆனால் முடியுமா? முடியாது. ஏன்னா அது நம்ம தலை விதி. சரி, ஸ்க்ரீன் மேலே டபுள் டச் பண்ணுங்க, லைக் விழுந்துரும்.